அனைவருக்கும் வணக்கம். மகா சிவராத்திரியில் எப்படி விரதம் இருக்க வேண்டும், சிவபெருமானை எப்படி வழிபடுவதால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இரவு முழுவதும் கண் விழித்து நான்கு கால பூஜை செய்ய முடியாதவர்கள் குறைந்தபட்சம் லிங்கேஸ்வரர் காலத்தில் மட்டுமாவது கண் விழித்து பூஜை செய்ய வேண்டும். மகா சிவராத்திரி அன்று விரதமிருந்து சிவனை வழிபட்டால் பாவங்கள் விலகும். நூறு அஸ்வமேத யாகம் செய்த பலன் கிடைக்கலாம். இந்த பிறவியில சுக வாழ்வும் மறுபிறவியில சிவலோக வாசமும் கிட்டும் என்று சொல்லப்பட்டிருக்கு. சிவபூஜை எல்லா பூஜைகளிலுமே உயர்ந்தது. சிவனை வழிபடுபவர்கள் அனைத்து செல்வங்களையும் அடைவாங்க. சிவ என்ற சொல்லே மங்களத்தை குறிப்பதாக இருக்கு. மாசி மாதத்துல வரக்கூடிய இந்த சதுர்த்தி நாள் மகா சிவராத்திரியாக கொண்டாடப்படுது. மற்ற சிவராத்திரிகளில் பெறும் எல்லா நன்மைகளையுமே இந்த ஒரு சேர வழங்கிடுவதால இது மகா சிவராத்திரி என்று போற்றப்படுது. எனவே மற்ற சிவராத்திரிகளில் விரதம் இருக்க முடியாதவர்கள் கூட மகா சிவராத்திரி என்று விரதம் மேற்கொண்டு சிவபெருமான பூஜிப்பது வழக்கம். சிவராத்திரி அன்று விரதம் இருப்பவர்கள் அதிகாலையில நீராடி வீட்டில் உள்ள சிவன் படத்தையோ அல்லது சிவலிங்கத்தையோ அலங்காரம் செய்து பூஜை செய்ய வேண்டும். பின்னர் சிவன் கோவிலுக்கு சென்று வழிபட வேண்டும். தொடர்ந்து வீட்டிலேயே பூஜை செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் பூஜை செய்ய முடியாதவர்கள், அதற்கான வசதி வாய்ப்புகள் இல்லாதவர்கள் கோவிலுக்கு சென்று அங்கு நடக்கக்கூடிய பூஜையில கலந்து கொள்ளலாம். அங்கு நடைபெறும் நான்கு கால பூஜைகள், அபிஷேகங்களை கண்டு களிக்கலாம். பால், தயிர், நெய், தேன் மற்றும் பூஜை பொருட்களை கொடுக்கலாம். அன்று முழுவதும் விரதம் இருக்க வேண்டும். பகல்ல நம்ம உறங்கக்கூடாது. வீட்டு பூஜை செய்பவர்கள் மாலையில குளித்து உலர்ந்த ஆடை அணிந்து நெற்றியில திருநீறு அணிந்து கையில் ருத்ராட்ச மாலையுடன் சிவபூஜையை தொடங்க வேண்டும். பஞ்சாட்சர மந்திரமான ஓம் நமச்சிவாயா எனும் மந்திரத்தை உச்சரித்து பூஜிக்க வேண்டும். நான்கு ஜாமங்களிலுமே சிவலிங்கத்திற்கு பால், தயிர், தேன், நெய், சர்க்கரை ஆகியவற்றால் அபிஷேகம் செய்ய வேண்டும். நான்கு ஜாமத்தில் அது மட்டும் இல்லாமல் சுத்த அன்னம், காய்கறிகள் ஆகியவற்றை வில்வ பழத்தையும் நிவேதனம் செய்ய வேண்டும். இரண்டாம் ஜாம காலத்தில் லட்டு, பலாப்பழத்தையும், மூன்றாம் ஜாமத்தில் நெய் கலந்த பலகாரம், பாயாசம், மாதுளை பழத்தை நிவேதனம் செய்து வழங்கிட வேண்டும். நான்கு நான்காம் ஜாமத்தில் கோமு கோதுமையில் செய்யப்பட்ட பலகாரம் மற்றும் பழங்களை நிவேதனமாக செய்து வழிபட வேண்டும். ஒவ்வொரு ஜாமத்திலுமே பூஜை செய்து முடிந்ததும் தன்னால் முடிந்த அளவு தானங்களை செய்ய வேண்டும். இரவு முழுவதுமே கண் விழித்து நான்கு காலமும் பூஜை செய்ய முடியாதவர்கள் குறைந்தபட்சம் லிங்கேஸ்வரர் காலத்துல பூஜை மட்டுமாவது செய்து கண் விழித்து நாம் பூஜை செய்ய வேண்டும். பொழுது விடிந்து நீராடி நித்திய கடன்களை முடித்து சிவன் கோவிலுக்கு சென்று பிரசாதத்தை செய்ய வேண்டும்.
அதன் பின்பு உணவு சாப்பிட்டு நம்ம விரதத்தை நிறைவு செய்யலாம். அதன் பின்னர் உடனடியாக நம்ம தூங்க செல்லக்கூடாது. காலை பூஜையும் உச்சிக்கால பூஜையும் முடிந்த பிறகு சிவபுராணம் படித்தோ அல்லது நம்ம சிவனுக்குரிய மந்திரங்களை சொல்லியே நாம் கண் விழிக்க வேண்டும். அதன் பின்னர் தங்களால் இயன்ற அளவு உடைகள் மற்றும் உணவினை தானமாக அளித்து விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். சிவராத்திரி நாட்களில் முழுவதும் விரதம் இருக்க முடியாதவர்கள் ஒவ்வொரு ஜாம பூஜை முடிந்த பிறகு தண்ணீர், பால், பழங்களை சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இதுபோல சிவபெருமானுக்கான விரதமாக இந்த மகா சிவராத்திரி நாட்களில் விரதம் இருந்து சிவபெருமானை வழிபடுவது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. சிவபெருமானுக்கு மிகவும் உகந்த நாளாக மகா சிவராத்திரி கருதப்படுது. மகா சிவராத்திரி நாட்களில் புராணங்களின்படி பல சுப நிகழ்ச்சிகள் நிகழ்ந்ததாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அன்றைய தினம் சிவபெருமானுக்கு விரதம் இருந்து வழிபட்டால் நாம் வேண்டும் வரம் கிடைக்கும் என்பது ஐதீகமாக இருந்து வருது. சிவபெருமான் தான் பார்வதி தேவி இருவருக்குமே திருமணம் நடைபெற்ற நாளாக மகா சிவராத்திரி திருநாள் விளங்குகிறது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி மகா சிவராத்திரி திருநாள் கொண்டாடப்பட இருப்பதால அந்த வகையில் மகா சிவராத்திரி நாளில் இருக்கக்கூடிய சிறப்புகளை பற்றி நாம் முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். மகா சிவராத்திரி திருநாள் அன்று காலை சூரியன் மறைந்து முதல் மறுநாள் சூரியன் உதயமாகும் வரை சிவபெருமானுக்கு பூஜை செய்து வழிபட்டால் அனைத்து பாக்கியங்களும் கிடைக்கும் என்பது ஐதீகம். மகா சிவராத்திரி திருநாள் அன்று தேவாரம், சிவபுராணம் மற்றும் திருமுறைகள் படிப்பது மிகவும் விசேஷமானதாக கருதப்படுது. மகா சிவராத்திரி திருநாள் அன்று சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்ய உரிய பொருட்களை ஆலயத்திற்கு வாங்கி கொடுப்பவர்களும் ஆனந்த நிலை கிடைக்கும் அப்படின்னு ஐதீகமாக இருந்து வருது. மகா சிவராத்திரி நாட்கள்ல சிவபெருமான் லிங்கமாக உருவெடுத்தார் என சொல்லப்படுது. தியாவ தியாகராஜ சிவபெருமான் விற்றிருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று வழிபட்டால் செய்த பாவங்கள் நீங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மகா சிவராத்திரி நாட்களில் சிவ சிவ என்னும் உச்சரிப்பதால பல நன்மைகள் கிடைக்கும் என சொல்லப்பட்டிருக்காங்க. ஏனென்றால் சிவம் என்ற சொல்லுக்கு மங்களம் என்று பொருளும் இருப்பதாக ஐதீகம். மகா சிவராத்திரி நாட்களில் கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டில் இருந்தபடியே சிவபெருமானுக்கு மனதில் பூஜை செய்து வழிபட்டால் அனைத்து பலன்களும் கிடைக்கும் என சொல்லப்பட்டிருக்கு. மகா சிவராத்திரி திருநாட்களில் முருகப்பெருமான், இந்திரன், சந்திரர், அக்னி பகவான், குபேரன், யமன், சூரியன், மன்மதன் உள்ளிட்டோர் விரதமிருந்து வழிபட்டு பலன்களை பெற்றார்கள் என புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. மகா சிவராத்திரி நாட்கள்ல பூஜை செய்து வழிபட்டால் அவர்களுக்கு முக்தி கிடைக்கும் என்பதும் ஐதீகமாக இருந்து வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மகா சிவராத்திரி நாட்கள்ல திருவிடைமருதூர் மகாலிங்கேஸ்வரர் திருக்கோவில்ல வழிபட்டால் மறுபிறவி கிடையாது என்பது ஐதீகமாக இருந்து வருது. இந்த மகா சிவராத்திரி நாட்கள்ல லிங்கத்துடன் கூடிய வைத்து கலச பூஜை செய்து வழிபட்டால் அதிக பலன்கள் கிடைக்கும் என சொல்லப்படுது.
ஒவ்வொரு ஆண்டுமே மகா சிவராத்திரி விரதம் இருப்பது நூறு அஸ்வமேத யாகம் செய்த பலன்கள் கொடுக்கும் என சொல்லப்பட்டிருக்கு. குளி அது மட்டும் இல்லாமல் கங்கை நதியில குளித்த பலன்களும் கிடைக்கும் என சொல்லப்பட்டிருக்கு. மகா சிவராத்திரி நாட்கள்ல நாம தட்சிணாமூர்த்திகளை வழிபட்டால் சிவ ஞானம் கிடைக்கும் என்பது ஐதீகம். இந்த நாட்கள்ல யானை, எலி, சிலந்தி, நாரை, புலி போன்ற ஜீவன்கள் பூஜை செய்து மோட்சம் பெற்றதாக ஐதீகமாக இருக்கு. இப்படி ஒரு சக்தி வாய்ந்த நாளாக தான் மகா சிவராத்திரி நாள் இருக்கு. அண்ட சாசனங்களையும் அருள் சிவபெருமானுக்கு உகந்த நாளாக மகா சிவராத்திரி நாளாக இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அறுபது ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய சிறப்பு மகா சிவராத்திரியாக இருந்து, அது மட்டும் இல்லாமல் சிவனை நோக்கி விரதம் இருந்து முறையாக நாம் வழிபடுவதாலும் சிவபெருமானின் அருள் நமக்கு கட்டாயம் கிடைத்துவிடும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சிவனின் அருளையும் பெறக்கூடிய ஒரு அற்புதமான விரத நாளாக இருக்கு. இருப்பினும் ஜோதிடங்களின் அறிவியல் அடிப்படையில் இந்த ஆண்டு சிவராத்திரி தினத்தன்று கிரகநிலை ஏற்படக்கூடிய மாற்றங்கள் காரணமாக நாம் ஐந்து ராசிகளில் சிவபெருமான் மற்றும் பார்வதியின் தேவியின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கப்பெற போகிற ஜோதிட சாஸ்திரத்தின்படி கோள்களில் மாற்றம் காரணமாக ஈசனின் அருள் இந்த ஐந்து ராசிக்காரர்களுக்கு இந்த மகா சிவராத்திரி நாட்களில் நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. மேசராசியில பிறப்பிலேயே சிவபெருமானின் அருளை பெற்றவர்கள் ஜோதிட சாஸ்திரத்துல குறிப்பிட்டிருக்கு. இந்த ஆண்டுல வரக்கூடிய மகா சிவராத்திரி தினத்தன்று உங்களுக்கு சிவனின் கலாச்சம் பரிபூர்ணமாக கிடைக்கும். இதுவரை உங்களுடைய வாழ்க்கையில அனுபவித்து வந்த அனைத்து பிரச்சனைகளும் துன்பங்களும் நீங்கும். நிம்மதியான வாழ்க்கை கிடைக்கும். மேசராசிக்கு பிறப்பிலேயே இவர்கள் சிவபெருமானின் அம்சத்தில் பிறந்தவர்கள் அப்படின்னு சொல்லலாம். மிதுன ராசிக்காரர்களுக்கு சிவன் பார்வதி தேவியின் பரிபூர்ண அருள் கிடைக்கப் போகிறது. அது மட்டும் இல்லாமல் காதல் வாழ்க்கையில இருந்து வந்த தடைகள் இனி நீங்க கூடியதாக இருக்கு. கடகராசியில பிறந்தவர்களுக்கு இவர்கள் பார்வதி தேவியின் அம்சமாக இருக்கக்கூடியவர்கள். அது மட்டும் இல்லாமல் இவர்கள் இந்த ராசியில பிறப்பது மிகவும் அதிசயத்துல ஒன்று அப்படின்னு சொல்லலாம். சிவபெருமானின் அருளை கெடுக்க முடியாதவர்கள் மகா சிவராத்திரி நாட்கள்ல பார்வதி தேவியின் அருளை பெற்று செல்வது நிறைய நன்மைகளை கொண்டு சேர்க்கக்கூடியதாக இருக்கு. சினிமா ராசியில பிறந்தவர்களுக்கு மிக அற்புதமான ஒரு மாற்றம், நல்ல யோக பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. சிவனின் அம்சத்தில் பிறந்தவர்களாக இவர்களும் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நினைத்து இழுபறியாக இருந்து வந்த அனைத்து காரியங்களுமே உங்களுக்கு செய்து முடிக்கும். வரும் சிவராத்திரி முதல் நாள் உங்களுக்கு அனைத்து விதமான நன்மைகளும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.